கந்தகுரு ஃபவுண்டேஷன் நடத்தும் மகாகிரியா யோகம் முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை பயிற்சி ஈரோட்டில் ஜூன் பதினாறாம் தேதி காலை ஏழு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள போன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முன்பதிவு அவசியம்.
ரஜினி அவர்கள் அவங்கள பற்றி பேசணும் அப்படின்னாலே கிரியா யோகம் தான் ஃபஸ்ட்டு வரும். ஏன்னா அவங்க வந்து எப்பவுமே அடிக்கடி கிரியா யோகம் பண்ணுறவர். அதை வச்சு இப்போ உச்சாணி கொம்பில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்கிற மக்களுக்கே தெரியும். அவருக்கு யார் கற்றுக் கொடுத்தாங்க, அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியுமா?
ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தால் கூட அவன் தலைய மாட்டான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, அந்த ஏழு ஜென்மங்கிறதா நம்மளுடைய ஏழு சக்கரா. சித்தர்கள் சொன்ன மாதிரி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வகையான நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த கிரியா யோகத்துக்கு உண்டு. கர்ம வினையை கர்ம யோகமாக மாற்ற முடியும். நாற்பத்தி எட்டாம் நாள் உட்கார்ந்து எனக்கு மழை வரணும், இந்த இயற்கை எனக்கு கொடுக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கிட்டா நிச்சயமாக மழை வரும். அதாவது நூற்றி பன்னெண்டு வகையான கிரியா யோகம். கிரியா யோகத்தில் முதல் யோகங்கிறதா இந்த கிரியா யோகம். இந்த யோகத்தை விட்டு அடுத்த எல்லா யோகத்தையும் நம்ம கற்றுக்கலாம். கற்றுக்கூடாது, நூற்றி பன்னெண்டு யோகம் கற்றுக்கலாம். ஆனால் நூற்றி பன்னெண்டு யோகத்தை கற்றுக்கிட்டா உடல் தாங்காது,
நீங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்க. அப்போ உங்ககிட்ட வந்து முறையாக பயிற்சி எடுத்துக்கிட்டு இருபத்தொரு நாள் கரெக்டாக பண்ணோம்னா நாங்கள் நினச்சது நிறைவேறுமா?
நிச்சயமாக நிறைவேறும். அதுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியும்.
சொன்னீர்களே, இப்போ நீங்கள் சொசைட்டியில் பார்க்குற பெரிய பெரிய ஆட்கள், பெரிய பெரிய பணக்காரங்க, லைஃப்பில் வந்து ஒரு உச்சாணி கொம்பில் போய் உட்காந்தவங்க வாழ்ந்தா இவங்கள மாதிரி வாழண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை முன்னுதாரணமாக வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே இந்த கிரியா யோகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு தனக்குள்ள அதை வந்து அதை வந்து ஒரு சக்தியாக மாற்றி இந்த பெரிய இடத்துல உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக நம்ப முடியாது. கிரியா யோகத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சாதாரண மக்களாக நாமளும் இந்த கிரியா யோகத்தை முழுசாக எப்படி கற்றுக்கிட்டு அதை பயன்படுத்தி நாமளும் எப்படி ஒரு பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்ற ஒரு ரகசியத்தை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக ஸ்ரீ கந்தகுரு ஃபவுண்டேஷனுடைய நிறுவனர் ஐயா கந்தகுரு அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ நிறைய ரகசியம் ஐயா மூலமா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா வணக்கம்.
ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம, சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா வணக்கம்,
நன்றி, வணக்கங்கய்யா.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறீங்கய்யா.
ஊரில் எங்கே பார்த்தாலும் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கிரியா யோகம். இப்போ நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், பெரிய பெரிய ஆட்கள்லாம் கிரியா யோகத்தை முழுசாக பயன்படுத்திட்டாங்கன்னு. கிரியா யோகம் அப்படின்னா என்னங்க? அது ஒரு யோகாசனத்துக்குள்ள வருமா?
கிரியா யோகம் அப்படிங்கிறது அதாவது ஒரு உடலில் வந்து காற்று மூலியமாக இயங்கிறது தான் யோகம். நம்ம எல்லாருமே யோகா யோகான்னு நினச்சிக்கிறாங்க. யோகா கிடையாது இது. கிரியா யோகம் அப்படிங்கிறது உடலை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு யோகம். அதை காற்று மூலியமாக உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ளலாம். உடல் ஆரோக்கியமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அதே போல் நம்மளுடைய மனம் சந்தோஷமாக இருக்கும். அப்போ ஆன்மாவும் சந்தோஷமாக இருக்கும். அப்போ மொத்தத்தில் நம்ம உடலை மிகப்பெரிய ஒரு ஆனந்தமான நிலைக்கு மாற்றுவது தான் இந்த கிரியா யோகம் சொல்கிறது.
ஐயா, இப்போ பெரிய பெரிய ஆளுங்களை என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிங்க, நல்லா குளிங்க, யோகாசனம் பண்ணுங்க, மனசு உடலும் தூய்மையாக இருக்கும், அதனால முன்னேறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ நாங்கள் யோகா பண்ணாலே நாங்கள் வந்து முன்னேறலாமே, எதுக்கு கிரியா யோகம்னு சொல்லிட்டு தனியாக அதை வேற கற்றுக்கணும்?
ஐயா, அதாவது கிரியா யோகம் என்பது நாம் கற்றுக்கிறதுக்கு உருவாக்கின மந்திரம் அல்லது. அதாவது ஆதி காலத்திலேயே பெருமானுடைய கருணையில் வந்த யோகம் இது. பெருமாளும் பார்வதிக்கும் வந்து இடையே நடந்த ஒரு விவாதம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் அவங்களுக்குள்ள அது நடந்தது. அதில் வந்து இந்த கிரியா யோகத்தை வந்து பார்வதி அம்மா கொடுக்குறாங்க. பார்வதி அம்மா இந்த கிரியா யோகத்தை எடுத்து தான் மகாவிஷ்ணு கொடுக்குறாரு. மகாவிஷ்ணு வந்து அர்ஜுனன் கொடுக்குறாரு. அர்ஜுன் மூலமாக இருந்து தான் சித்தர்களுக்கு பதினெட்டு சித்தர்கள் வருது. பதினெட்டு சித்தர்கள் வந்த பின்னால பாபாஜி ஐயாவுக்கு வருது. பாபாஜி ஐயாவிலிருந்து இயேசுநாதர் கிடைக்குது. இயேசுநாதர் வந்து நபிகள் நாயகத்துக்கு கிடைக்குது. இந்த மாதிரி அடிப்படையில் பல முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் எல்லாத்துக்குமே வந்தது. கிரியா யோகம் என்பது ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியம். அதாவது ஞான யோகம், பக்தி யோகம், கர்ம யோகம், கிரியா யோகம். இந்த நாலு யோகத்துல மூணு யோகம் வந்து இயல்பாக ஒரு மனிதனுக்கு நடக்கிறது. இந்த நாலாவது யோகம் கிரியா யோகம் நம்ம செஞ்சாவே எல்லா விதமான பலனையும் பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கிரியா யோகம் எல்லாத்துக்கும் சார்ந்தது. ஞான யோகம்னா அப்படி இல்லை. நீங்க பிறக்கும் போதே ஞானத்துல பிறக்கிறது. நம்ம வள்ளலார் ஐயா மாதிரி பிறக்கும் போதே ஞானத்துல பிறந்து எல்லாமே நம்ம பேச முடியும். அப்போ ஞானங்கிறது வந்து தானாக பிறப்புல கிடைக்கிறது. இது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பத்தி யோகங்கிறது அப்படி இல்லை. அருணகிரிநாதர் மாதிரி பாடி பாட்டு மூலியமா ஞானத்தை அடைகிறது, இது வந்து பக்தி யோகம். ஆனா இந்த கர்ம யோகங்கிறது என்னன்னா, நம்ம பட்டினத்தார் மாதிரி ஏகப்பட்ட சொத்தை சம்பாரிச்சு கடைசி எதுவுமே வேண்டாம்னு ஒதுக்கிட்டு வெளியே போவார். அந்த மாதிரி பட்டினத்தார் வந்து அந்த கர்ம யோகத்தை அடைஞ்சவர். ஆனால் அந்த கிரியா யோகங்கிறது நம்மளுடைய பாபாஜி தான் என்னுடைய முழுமையான யோகத்தை கண்டுபிடிச்சார். இது வந்து இந்த பூமியோட இயக்கத்துக்கும் நமக்கு ஒரு பெரிய சம்பந்தம் இருக்குங்கிறத மிகப்பெரிய ஒரு சயின்ஸ் இது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சி எல்லா பாமர மக்களுக்கும் இது போகணும், இது எல்லாரும் எடுத்துக்கிட்டு உடல் ஆரோக்கியமாகவும் அற்புதமாக மாறினது தான் இந்த கிரியா யோகா வந்து ஐயா எல்லாருக்கும் பரப்புனார். அது மாதிரி பல சித்தர்கள் மகான்களுக்கு வந்துச்சு. இப்போ இந்த கிரியாத்தை பல விதத்தில் கொண்டு போகிறாங்க. நம்ம சொல்கிறோம் இது வந்து சிவகிரியா யோகம் சொல்கிறோம். நூற்றி பன்னெண்டு யோகத்தில் வந்து இது சிவகிரியா யோகம் சொல்கிறோம். இந்த சிவகிரியா யோகம் தான் முதன்மை யோகம் சொல்லக்கூடியது. இந்த யோகத்தில் தான் எல்லா மந்திரங்களுக்கும் உள்ளான அடக்க மந்திரம் இதுதான். அதனால் இந்த மந்திரத்தை உபயோகம் பண்ணும்போது தான் நமக்கு பவரை நம்ம பார்க்க முடியும். அதான் இப்போ நம்ம எல்லாருக்குமே கொடுத்துட்டு வரோம். எல்லாருமே அந்த பவர் அறிஞ்சு சொல்கிறாங்க, மிகப்பெரிய சக்தி எனக்குள்ளே வந்துருச்சு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. வேறு எதாவது கேட்குறேன் கேளுங்க சொல்லுங்கள்.
இப்போ நீங்க வந்து ஸ்ரீ கந்தகுரு ஃபவுண்டேஷனை நிறுவி மக்களுக்கு எந்த மாதிரி கிரியா யோகத்தை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கீங்க? அதை கத்துக்கிறதுக்கு நாங்க என்ன பண்ணணும்?
ஐயா, நாங்கள் வந்து இந்த கிரியா யோகத்தை வந்து ஒரு நான்கு வருடங்களாக நாங்கள் பண்ணிட்டு வரோம். இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் வந்து நடத்துகிறோம். சென்னை இப்போ சமீப காலத்தில் வந்து சென்னையில் நடத்தினோம். அதுக்கு முன்னே பெங்களூர் நடத்தினோம். ஈரோட்டில் இப்போ நடத்த போகிறோம். அதே மாதிரி கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் நடத்திட்டு வரோம். இந்த கிரியா யோகம் என்பது எல்லா மனிதனுக்கும் போகணுங்கிறது எங்களுடைய நோக்கம். ஏன்னா இது வந்து சம்பாதிக்கணும், வருமானம் பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நாங்கள் கொடுக்கல. எல்லாருமே இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெஸ்ஸாக இருக்கிறாங்க. அவங்க வந்து கடைசியாக வந்து மதுவுக்கு அடிமையாயிடுறாங்க. கடைசியாக அவருடைய உயிர் வந்து பெரிய மரணப்படுக்கைக்கு போகுது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கிரியா யோகம் வந்து ஒரு மனிதனை மாற்றி கடவுளோட ஒன்றோடு ஒன்று இணைந்து இறையாற்றலோடு வாழக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு யோகம்தான் இந்த கிரியா யோகம்.
இப்போ நிறைய விஷயம் சொன்னீங்க, நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக மேட்ருக்கே வர்றேன். இப்போ நான் வந்து ஒரு மிடில் கிளாஸ் பையன், எனக்கு வந்து சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, காதல் பிரச்சனை, சொந்தக்காரங்க பிரச்சனை, நைட் ஆனாலும் பத்து மணிக்கு மேலே தூக்கமே வர மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நான் இந்த கிரியா யோகத்தை கற்றுக்கிட்டேன் அப்படின்னா இது எல்லாமே எனக்கு சரியாகுமா?
ஐயா, நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ இதையெல்லாம் நீங்கள் உருவாக்கணும்னு ஆசைப்பட்டு நிறைய தேடிட்டீங்க. இந்த ஆசையினால வந்ததுதான் இப்போ பிரச்சனை உங்களுக்கு. இது வேணும், அது வேணும், இது வேணும், இது வேணும், எல்லாமே தேடிட்டீங்க. ஆனால் உங்களுக்குன்னு உங்க மூளையில வந்து இடம் இல்லை. இப்போ என்னன்னா ஆசைகளை அதிகப்படுத்தி மூளையில் இடம் இல்லாமல் டிப்ரெஷன் ஆயிட்டீங்க. இப்போ இந்த டிப்ரெஷனை வெளியே போகாம நீங்க வெளியே வர முடியாது. இந்த டிப்ரெஷனை முழுமையாவே நீக்கிறதா அந்த கிரியா யோகம். நம்ம டிப்ரெஷன் சொல்றதா கர்மான்னு சொல்றோம். அப்ப இந்த கர்மாவை எப்படி நீக்கிக்கிறது, எப்படி அந்த பக்குவத்தில் நம்ம மாறுறது, நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை எப்படி உருவாக்கிறது, அப்ப நம்ம வாழ்க்கையில இருபத்தி நாலு மணி நேரம் சந்தோஷமா எப்படி வாழ்றது, அப்ப நம்ம நினைச்சதெல்லாம் எப்படி சக்சஸ் பண்றது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சூட்சும ரகசியம் தான் அந்த கிரியா யோகம்.
இப்போ நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதை வச்சுட்டு மக்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கலாம், ஐயா கிரியா யோகத்தை கத்துக்கிட்டு மக்கள் வந்து நல்லபடியா எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்ப கர்மாக்கு என்ன வேலை? கர்மான்றது அவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்கறது, பழி வாங்குறது, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குல்ல. அப்ப கர்மா அதை நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு?
ஐயா, அதாவது கர்மாங்கிறது வந்து முன்னாலேயே வந்தது, இப்ப வரல. அது சொல்லுவாங்க சித்தர்களாம் சொல்லுவாங்க, புல்லாகி பூச்சாகி புருடாகி மரமாகி சிவபுராணத்தை பாடுனாங்க. இந்த புல்லு எப்போ வந்துச்சோ அப்பயே அந்த ஆன்மா வந்து அந்த புல்லுல இருந்தது. அதுல இருந்து பல ஆன்மா வந்து அந்த உருவங்களை எடுத்துட்டு வருது. அப்ப வந்து ஒவ்வொரு உயிரினங்கள் இருந்தும் அந்த கர்ம வினைகள் வந்து சேர்த்துட்டே வருது. இது கடைசி எங்க வந்து நிற்கிதுன்னா இப்ப மனித பிறவில வந்து நிக்குது. இந்த மனித பிறவிக்கு நம்ம என்ன சொல்றோம், கர்ம வினைகளை வந்து அதிகமா தாக்குதுங்கிறோம். இது எதில் இருக்குது? ஆன்ம ஒளியில இருக்குது இந்த கர்ம வினை. இந்த மூளையினுடைய பகுதியில் இருக்கிற ஒரு வெளிச்சத்தில் இருக்குது. அந்த கர்ம வினை உடல் முழுவதும் செல்கள் மூலியமாக பாய்ந்து உடல் முழுவதும் செயல்படுது. அப்ப என்ன ஆகுது, ஒரு செல்ல பல ஆயிரம் கோடிக்கணக்கான கர்மவினைகள் தங்கியிருக்கு. அப்ப நம்ம எப்பயோ எடுத்து ஜென்மம், அதை தான் சொல்லுவாங்க, ஏழு ஜென்மம் எடுத்தா கூட அவன் தலைய மாட்டான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, அந்த ஏழு ஜென்மங்கிறதா நம்மளுடைய ஏழு சக்கரா. இந்த ஏழு சக்கராவும் பயிற்சி பண்ணா கூட அவன் வந்து வெளியே வர முடியாது அப்படிங்கிற அளவுக்கு பாவம் செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொல்றதா அதை மறைச்சு சொன்னாங்க அன்னைக்கு. அது மாதிரி இந்த கர்ம வினையில நீக்குவதற்கு மிகப்பெரிய ஒரு நுணுக்கமான ஒரு பயிற்சியே மகா கிரியா யோகம்தான். இந்த கிரியா யோகத்தை மீறி மற்றொரு பயிற்சி இருக்குன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த கர்ம யோகத்தை வந்து முழுமையாக அந்த இடத்துலயே பயிற்சியிலேயே ஒரு மணி நேரத்தில் நம்ம வெளியேற்றிட்டு நம்ம வெளியே வர முடியும். ஆனா மீண்டும் வராதா குருஜி அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம்.
இந்த kriya பயிற்சி பண்ண பண்ணால கர்மம் இப்போ போயிடுச்சு, மீண்டும் எனக்கு வராதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். நிச்சயமாக வராமலாம் இருக்கா. கர்ம வினைங்கிறது அப்பப்போ அது வந்து போயிட்டே தான் இருக்கும். நாம் அதை பயிற்சி பண்ண பண்ண அந்த கர்ம சுப யோகமாக மாற்றிக்கொள்ளலாம், சுப கர்ம யோகமாக மாற்றிக்கொள்ளலாம். கர்ம வினையை கர்ம யோகமாக மாற்ற முடியும்.
ஐயா, இப்போ யூடியூப்லேயே எல்லாமே வந்துருது. kriya யோகம் எப்படி கற்றுக்கொள்வதுன்னு பார்த்தா யூடியூப்லேயே நூறு வீடியோஸ் போட்டிருக்காங்க. அப்போ நாங்கள் அதில் பார்த்தே கற்றுக்கலாம்ல, நான் ஏன் உங்ககிட்ட வரணும், நான் ஏன் ஈரோட்டுக்கு வந்து கற்றுக்கணும்?
தாராளமாக
அதில் ஈஸியாக இருக்குல்ல.
ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவாங்க. kriya யோகங்கிறது நாம் சொல்கிற மாதிரி எல்லாரும் சொல்கிற மாதிரி இதை எப்படி கற்றுக்கலாம் இதை எப்படி கற்றுக்கலாம் சொல்கிற மாதிரி கிடையாது. இது கொஞ்சம் ரொம்ப நுணுக்கமாக செய்யக்கூடிய பயிற்சி. இது ஒரு குரு ஆசீர்வாதம் இல்லாமல், குருவோட தீட்சை இல்லாமல் எடுக்கிற பயிற்சி அது பலன் அடையாது. இப்போ நிறைய பேர் கற்றுக் கொடுக்குறாங்க, ஆன்லைன்லேயே எல்லாத்துலேயும் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ அதனுடைய பலன் வந்து குருவோட தீட்சை இல்லைன்னா அது வேலை செய்யாது. அது எல்லாருமே நம்மளதே பார்த்துட்டாங்க. நாங்கள் கொடுக்குறதுலேயே குரு தட்சணை இல்லாமே பயிற்சி கொடுத்துட்டோம். அப்போ கூட அவங்க எடுத்துகிட்டு போய் எங்களால் செய்ய முடியலன்னு சொல்கிறாங்க. அப்போ குருவோட தட்சணையும் குருவோட தீட்சையும் முறையாக இருந்தால் மட்டும்தான் இந்த யோகம் வந்து ஒருத்தருக்கு விட்டோம், இல்லைன்னா விட்டாது. அது மாதிரி எனக்கு மௌன சித்தர் என்பவர் எனக்கு கொடுக்கும்போது அந்த மாதிரி சொல்லி தான் கொடுத்தாரு. அதை பயிற்சியில் நாங்கள் கொடுத்தோம். எல்லாருமே அந்த தீட்சை மூலிமா நல்ல ஒரு பலனை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க.
நீங்கள் பெரிய ஆளு, நீங்கள் நிறைய சொல்கிறீங்க, நான் கேட்டுக்கிறேன். ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் கடவுளை பார்க்கணும் கூட ஆதாரம் இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நீங்கள் kriya யோகம் கற்றுக்கிட்டா நிறைய பேர் முன்னேறலாம் அந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க. நிறைய ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நீங்கள் கற்றும் கொடுத்துருக்கீங்க. அப்போ உங்ககிட்ட குருஜி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, இது எனக்கு சரியான அப்படின்னு சொல்லிட்டு வந்து kriya யோகத்தை கற்றுக்கிட்டு எத்தனை பேர் அவங்க வாழ்க்கையில முன்னேறி இருக்காங்க, நல்லா இருக்காங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஆயிரக்கணக்கான பேர் இது ரெடியாக இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியும். இப்போ நீங்கள் இதுக்கு முன்னே பேட்டி எடுக்கும்போது மகா சிவராத்திரிக்கு நம்ம எடுத்தோம்.
ஆமாம்,
இந்த மகா சிவராத்திரியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் உட்காந்தாங்க நம்மளுடைய kriya யோகத்தில். இன்றைக்கி அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்த்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாயிரம் பேர் kriya பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஐநூறு பேர் தான் வேலை அதிகமாக காரணமாக அவங்க வந்து வெளியே வந்துட்டாங்களோ வழியோ, இந்த ரெண்டாயிரம் பேர் அந்த யோகத்தை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு ஊர்லையும் நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம், கூட்டம் வந்துட்டு தான் இருக்குது. காரணம், kriya பயிற்சி என்பது இருபத்தொரு நாள் பண்ணாவே அவனுடைய உடல் இருக்கிற நோய் அனைத்தும் நீங்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறது. நல்ல பக்குவத்தோடு நீங்கள் பார்க்க முடியும். இப்போ எனக்கு ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது எனக்கு சுகர் இருக்குப்பா அப்படின்னா செக் பண்ணால் எனக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது இருக்குது அப்படின்னா நீங்கள் இருபத்தொரு நாள் பண்ணிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து இருக்கும். அப்போ எழுபது பாயிண்ட் குறைஞ்சிருக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் நீங்கள் பண்ண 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 உங்களுக்கு நார்மலுக்கு வந்துடும். இந்த மாதிரி பல நோய்களை குணமாக்குது. ஒரு நோயின்னு சொல்லவில்லை, பல சித்தர்கள் சொன்ன மாதிரி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வகையான நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த kriya யோகத்துக்கு உண்டு.
நோய்களை மட்டும்தான் குணப்படுத்துமா?
நோய்கள் மட்டும் இல்லை, நம்ம என்ன நினைக்கிறோமோ அத்தனையுமே நம்மளால் சாதிக்க முடியும். இப்போ இது வரைக்கும் நம்ம ஆன்மாவால் நம்ம பேசுறதே கிடையாது. நான் பேசுறது எல்லாமே மனம்தான் பேசிட்டு இருக்கு. இந்த மனதை அமைதியாக்கி ஆன்மாவோட பேச ஆரம்பிச்சுட்டா நீங்கள் நினைக்கிறதையெல்லாம் அதை ஸ்கேன் பண்ணி கொடுத்துரும், அது வந்துடும். இதுதான் உண்மை. இந்த ஆன்மாவோட பேசுறதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணும்னா கிரியா யோகத்தை கற்றுக்கிட்டு முறையாக பண்ணும்போது தான் ஆன்மா எது, மனம் எது, உடல் எது, உயிர் எது, பிராணம் எது, இதுக்குள்ள எது செயல்படுது, எப்படி நமக்குள்ள இயக்கமாகுது, அப்ப நம்ம என்ன வகையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நம்ம எங்கிருந்து வந்தோம், இப்ப எங்க போக போறோம், இதுக்குள்ள எத்தனை ரகசியங்கள் இருக்கு அப்படின்னு விலாவாரியா உங்களுக்கு இந்த kriya சொல்லிக் கொடுக்கும். கிரியாவில் ஒரு சக்தி இருக்குதா இல்லையான்னு இந்த அஞ்சு பஞ்சபூதங்களை வச்சு நம்ம டெஸ்ட் பண்ண முடியும். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தொரு நாள் பண்ணீங்க, நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பண்ணிட்டு நாற்பத்தி எட்டாம் நாள் உட்கார்ந்து எனக்கு மழை வரணும், இந்த இயற்கை எனக்கு கொடுக்கணும்னு நீங்க வேண்டிக்கிட்டா நிச்சயமாக மழை வரும். இது ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு இந்த யூடியூப் மூலமாக பயிற்சி பெற்றவர்கள் அத்தனை பேரும் பேட்டி கொடுத்துருக்காங்க, நீங்க பார்க்க முடியும்.
இது கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லையே. ஏன்னா மழை வரணும்னு சொல்லிட்டு கிரியாயோகம் பண்ணிட்டு மழை வந்துச்சுன்னா அது கடவுளுக்கு நிகரான சக்தியாச்சு.
இல்லை, அதை போட்டோ பிடிச்சி அவங்க போட்டிருக்காங்க, அவங்களே போட்டிருக்காங்க.
அவங்களே போட்டிருக்காங்க.
நம்ம ஸ்ரீ கந்தகுரு ஃபவுண்டேஷனுடைய யூடியூப் சேனல்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம், எல்லாமே இருக்கு, வீடியோவே இருக்கு. இது அவங்களே எடுத்து போட்டிருக்காங்க, நான் போடல.
என்கிட்ட எல்லாமே இருக்குது, ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரியே ஃபீல் ஆகுது, ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிப்ரெஷனில் இருப்பாங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய பணக்கார ஆட்கள். அவங்கெல்லாம் இந்த கிரியா யோகத்தை கற்றுக்கிட்டா அதெல்லாம் சரியாகுமா? அவங்களாம் உங்களை சந்திக்க வரலாமா?
ஐயா அவங்களும் ஒன்று தான். மாங்காய் கடிச்சா பக்கத்தில் பார்க்கும்போது புளிக்குன்னு சொல்லும்போது எனக்கும் புளிக்குன்னு சொல்கிறது அதுவும் ஒன்று தான். இவர் சாப்பிட்டு புளிக்குதுங்கிறாரு, அவர் சாப்பிடாமையே புளிக்குதுங்கிறாரு. விஷயம் புரியுது உங்களுக்கு?
புரியுது.
அதாவது இவர் சாப்பிட்டு தான் புளிக்குது, அவருக்கு சாப்பிடாமையே புளிக்குது. மாங்காய் பார்த்ததுமே அவர் பண்ணுற பொசிஷனை பார்த்ததுமே புளிக்குது. அப்போ நமக்குள்ள எத்தனை வகையான திரவங்கள் இருக்குதுன்னு நல்லா கவனிச்சு பாருங்க. அப்போ இது எதுக்காக இருக்குது, இது எப்படி செயல்படுது, இதுக்குள்ளே என்னென்ன நடக்குது, அப்போ இந்த உடலில் இருக்கிற நோய் எப்படி நீங்குது, அப்போ நமக்கு எப்படி பணம் வரணும், எப்படி தொழில் அமைக்கணும், நம்ம எப்படி சாதிக்கணும், நம்ம எவ்வளோ பெரிய அறிவு வந்து வளர்த்திக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த கிரியாக்குள்ள தெளிவாக இருக்குது. இதுதாங்கய்யா ஆன்மா. ஆன்மா பேசுறது பொய் வராது, மனம் பேசுறது பொய் வரும். ஆன்மாவோட பேசி பழகிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையே வேறு லைஃபு. இதுதான் சொல்லுவேன், ஒரு மனிதனை முழு வாழ்க்கையை மாற்றக்கூடியது இந்த மகா கிரியா யோகம், மகா பவத அவதார் பாபாஜி கொடுத்த இந்த கிரியா யோகம்தான்.
இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நம்ம மக்களே கேட்பாங்க, சார் நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், வீட்டை விட்டு வர முடியாது, நீங்கள் இருபத்தொரு நாள்னு சொல்கிறீங்க, நான் வீட்டிலே இருந்த மாதிரியே உங்களுடைய ஆசீர்வாதத்தில் உங்களுடைய கைடில் பண்ணலாமான்னு கேட்பாங்க. அதுக்கு என்ன ஐடியா இருக்கா?
ஐயா வெளிநாட்டவருக்கு ஆன்லைனில் கொடுக்குறோம். அதே மாதிரி உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எங்களால் வர முடியாதவங்களுக்கு அதுவும் ஆன்லைன் மூலமாக நாங்கள் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ஊரில் கொடுக்குறோம். இந்த பயிற்சி பார்த்திங்கன்னா ஆன்லைனில் கொடுக்குறது மூணு நாளைக்கு கொடுக்குறோம். ஆன்லைன் இல்லாமல் நேரடியாக வரைகளுக்கு ஒரே நாளில் கொடுக்குறோம். உங்களுக்கு லீவ் நாளில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டுமே நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும், வருஷம் பூரா நீங்கள் இந்த பயிற்சி பண்ணிக்கலாம். மீண்டும் எங்கள்கிட்ட வந்து பயிற்சி எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொரு தடவை புரியல புரிஞ்சு அப்படின்னா இன்னொரு கிளாஸ் அட்டன் பண்ணலாம்.
ஓகே. இப்போ எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, குருஜி உங்ககிட்ட கிரியா யோகம்லாம் பண்ணேன், அது பயிற்சிலாம் கற்றுக்கிட்டேன், ஆனால் நான் நினச்சது நடக்கலையே அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போது அவங்க என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்க?
ஐயா அவங்க பேசும்போதே என்னென்ன தப்பு பண்ணிருக்காங்கிறத அவங்க பேசும்போதே நமக்கு வந்துடும்.
இப்போ ஏன் பயிற்சி பண்ண எனக்கு நடக்கலை அப்படின்னு சொன்னால் நாம் கொடுத்த டைமிங்கில் பண்ணியிருக்க மாட்டாங்க, இல்லை அவங்களுடைய சோர்வு அவங்களுடைய எண்ணங்களை மாட்டிக்கொள்ள மாட்டாங்க. அப்போ அதுக்குண்டான வைப்ரேஷனான ஒரு மந்திரத்தை அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்போ அந்த எண்ணம் மாறாது. அப்போ ஏதாவது செய்கிற போது செய்ய சொன்னோம்னா ஏதோ செய்கிற குறிச்சி அப்படின்னு செஞ்சுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வாட்ச் பண்ணி பார்க்கும்போது தான் கிரியா யோகம் முறையாக இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சி மீண்டும் பயிற்சி கொடுக்கும்போது பெரிய அளவில் மாறிடுறாங்க.
சரி, அப்போ நீங்கள் சொல்லுங்கள், எந்த ஒரு மன நிலைமையில கிரியா யோகத்தை கையில் எடுத்துட்டு பர்ஃபெக்டாக பண்ணணும்?
எல்லா நிலைமையும் மோசமான நிலைமையில் இருக்கிறவங்க கூட இந்த கிரியாவை கற்றுக்கொள்ளலாம். அவங்களுக்கு தான் சிறந்ததுன்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி எவ்வளோ வளர்ச்சியில் இருந்தாலும் பணம், சொத்து, செல்வாக்கு அப்படின்னு சொல்கிறோம், பெரிய கோடீஸ்வரன் வாழ்க்கைன்னு சொல்கிறோம், எல்லாத்துலேயும் ஏமாறுறோம். அது நல்லது கெட்டது நமக்கு தெரிய மாட்டேங்குது. யார் நம்புறது, யார் நம்பக்கூடாது, யார் நம்பி நம்ம இந்த தொழில் பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறோம். அவங்களும் இந்த கிரியா யோகம் எடுக்கும்போது இது செய்யலாமா வேணாங்க உங்களுக்குள்ளே தெளிவான ஒரு முடிவு வந்துடும். அப்போ இது செய்யலான்னு வரும்போது நீங்கள் செஞ்சீங்கன்னா சிறப்பாக நடக்கும். அதுதான் ஆன்மா உங்களோட பேசுகிறது அப்படின்னு முன்கூட்டியே உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இதுதான் கிரியா யோகம்.
ஐயா, உலகத்தில் மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தருடைய அந்த நல்லது கெட்டது அசைவு எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது நவகிரகங்கள் தான். ஸோ நவகிரகங்கள் கொடுக்குற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி, அதை வச்சு நம்மளோட திசையை மாறுது இல்லை. அப்போது இந்த கிரியா யோகத்தை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி தள்ளி வச்சுட்டு பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் அப்சர்வ் பண்ணிட்டு நல்ல முறையில் வாழ முடியுமா?
சரி, இப்போ கோயிலில் வந்து நம்ம போகிறோம். கோயிலில் போனால் சாமி எங்கே இருக்குது? மேலே உயரத்தில் இருக்குது இறைவன். நவகிரகங்கள் இருக்குது, கொஞ்சம் கீழே ஈசானி முள்ளில் வச்சுருப்பாங்க.
ஆமாம்,
ஏன் இறைவனுக்கு கீழே அங்கே வச்சுக்கிறாங்க? அதை என்ன காரணம்? இறைவனோட சேர்ந்து வைக்கலாம்ல. அப்போ இறைவனுக்கு நிகரானது நவகிரகங்களே கிடையாதுன்னு சொல்லிட்டான். அப்போ இந்த கிரியா யோகம் இறையர்களோடு இருக்கிறதாலேயே இணையிறீங்க. அப்போ இணையும் போது உங்களுக்கு எப்படி நவகிரகம் பாதிப்பாக வரும்?
ஜாதகத்தில் சொல்கிறாங்களே புதன் தசை சரியில்லை, வியாழன் எங்கிட்ட இருக்கு, செவ்வாய் சரியில்லைன்னு.
ஆமாம், நீங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் தான் சொல்லுவாங்க, ஜாதகம் உண்மை தான், பொய் கிடையாது. உன்னுடைய எண்ணம் போல தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டாங்க அன்றைக்கி. உன்னுடைய எண்ணத்தை நீ எங்கே செலுத்துறியோ அதனுடைய பிரகாரம் தான் நீ போக முடியும். அப்போ நீ கிரியா யோகங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு யோகம். அந்த நிலையை அடைஞ்சேன்னா நீ கிரகங்களை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே உங்கூட வந்து சப்போர்ட் பண்ணும். இதை நீயே கண்ணெதிர பார்க்க முடியும். எனக்கு ஏழரை சனி நடக்குது, இல்லை எனக்கு வந்து கிரகம் சரியில்லை, புதன் சரியில்லை, ராகு சரியில்லை, சுக்கிரன் சரி, இதை சொல்ல வேணுங்கிற அவசியமே கிடையாது. நீ பயிற்சி பண்ணால் உனக்கு அந்த திசை நடந்தால் கூட அதில் இருக்கிற யோகம் தான் உனக்கு கிடைக்க முடியும். நான் தான் சொன்னேன், ஒரு கர்ம வினையை கர்ம யோகமாக மாற்றும். நவகிரகங்கள் அங்கே தான் இருக்குல்ல, நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்குது. அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது. அப்போ அண்டத்தில் என்ன சராசரத்தில் அடங்கியிருக்குதோ அத்தனை விஷயங்களும் இந்த உடல்லையும் இருக்குது. அப்போ நம்ம உடலை யோகமாக மாற்றி இயக்கினால் கட்டாயமாக நவகிரகனுடைய பலன் நம்மளை பிரதிபலிக்காது.
குருஜி, இப்போ இருபத்தோரு நாள் பயிற்சி கற்றுக் கொடுக்குறா சொன்னீங்க. அந்த இருபத்தோரு நாள் உங்க இடத்துக்கு வந்து அங்க தங்கி அங்க இருந்து கத்துக்கணுமா?
அதான் இருபத்தொரு நாள் நாங்கள் பயிற்சி கொடுக்கல.
ஒரு நாள் தான் கொடுக்குறோம். எங்கள் இடத்துல நாங்கள் பயிற்சி தர்றது கிடையாது. இப்போ நாங்கள் நடத்துறது ஈரோட்டில், ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ரத்னா ஏஜென்சி ஹோட்டலில் நாங்கள் நடத்துகிறோம். வர பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இப்போ நடக்குது, கிளாஸ் நடக்குது. நீங்கள் வரணும்னா முன்கூட்டியே நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் ஸ்ரீ கந்தகுரு ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனலில் போட்டாவே தெரியும் உங்களுக்கு. அதில் ஃபோன் நம்பர் வந்துடும், புக் பண்ணிக்கலாம். நாங்கள் கொடுக்குறது ஒரு நாள் பயிற்சி தான். நீங்கள் இரவு கிளம்பி வந்தால் காலையில் பயிற்சி எடுத்துகிட்டு மக்கிய இரவு கிளம்பிக்கலாம், எந்த சிரமமும் இருக்காது.
Okay, super. Rajini அவர்கள் அவங்கள பற்றி பேசணும் அப்படின்னாலே கிரியா யோகம் தான் ஃபஸ்ட்டு வரும். ஏன்னா அவங்க வந்து எப்பவுமே அடிக்கடி கிரியா யோகம் பண்ணுறவர். அதை வச்சு இப்போ உச்சாணி கொம்பில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்கிற மக்களுக்கே தெரியும். அவருக்கு யார் கற்றுக் கொடுத்தாங்க? அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியுமா?
அதான் அதாவது வந்து kriya yoga வந்து ஒருத்தர் தான் கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது. kriya yoga எடுத்தீங்க நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்க. இப்போ எனக்கு வந்து மௌன சித்தர்கள் ஒருத்தர் கற்றுக் கொடுத்தாரு. இப்போ ரஜினி ஐயாவுக்கு யார் கற்றுக் கொடுத்தான்னு தெரியாது. அது நம்ம அவரை ரஜினி ஐயா கேட்டால் தான் தெரியும். அதனால் அது வந்து அவங்களுடைய சாய்ஸு. அதனால் மொத்தத்தில் kriya எடுத்துட்டார். அவர் kriya எடுத்தெல்லாம் பெரிய ஒரு வளர்ச்சி இருக்குன்னு அவரே பேட்டி கொடுத்துக்கிறாரு. அது மாதிரி நம்மளும் நம்ம மௌன சித்தத்தை பயிற்சி எடுத்துட்டோம். அதனுடைய பலன் பெரிய அளவில் அடைஞ்சதுனால நம்மளும் எல்லாருக்கும் கொடுக்குறோம்.
ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், kriya யோகம் அப்படிங்கும்போது நிறைய வகைகள் இருக்குது, நூற்றுக்கும் மேற்பட்ட வகைகள் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் எல்லாமே கற்றுக் கொடுக்குறீங்களா, இல்லை இது இது மட்டும் தான்ப்பா அப்படின்ற மாதிரி எதுனா இருக்கா?
அதாவது நூற்றி பன்னெண்டு வகையான kriya yoga. kriya யோகத்தில் முதல் யோகங்கிறது தான் இந்த kriya yoga. இந்த யோகத்தை விட்டு அடுத்த எல்லா யோகத்தையும் நம்ம கற்றுக்கலாம். கற்றுக்கூடாதுன்னு இல்லை, நூற்றி பன்னெண்டு யோகம் கற்றுக்கலாம். ஆனால் நூற்றி பன்னெண்டு யோகத்தை கற்றுக்கிட்டா உடல் தாங்காது, உஷ்ணம் தாங்காது. அதனால் இந்த ஒரு யோகம் எடுத்தாவே நீங்கள் நூற்றி பன்னெண்டு யோகத்தை கற்றுக்கொண்ட எல்லா பலனையும் இதில் பார்க்க முடியும்.
அவ்வளோ பவர்ஃபுல்லான இதா?
அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. இதே வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் kriya பண்ண முடியும். அதுக்கு மேலே பண்ணிங்க அப்படின்னா உடலில் வந்து உஷ்ணம் அதிகமாகிடும்.
ஐயா, குரு எப்படி இருப்பாங்களோ அவங்கள பொறுத்தான் சிஷியனும் இருப்பாங்க. நீங்கள் உங்கள் குருவை பற்றி சொன்னீங்க, மௌன சித்தர். அவங்க எவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க?
அதாவது மௌன சித்தருங்கிறது மிகப்பெரிய ஆற்றலுடையவர். அவர் எந்த காலத்தில் பிறந்தார், எப்போ வந்தாருன்னு சொல்ல முடியாது. என்னுடைய வயசுக்கு பார்க்கும்போது அவருக்கு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கும் என்னுடைய தோற்றத்தில் தெரியும் போது. ஆனால் அவர் வந்து ஒரு அமைதியானவர், வாயை பேசாதவர். என்னிடத்துல வந்து நான் போய் அவரை பார்க்கும்போது உனக்குன்னு ஒரு உத்தரவு இருக்குது, அதனால தான் நான் உன்னை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேச முதல் தடவை பேசினார். அது பேசும்போது தான் அவர் இந்த kriya யோகத்தை பற்றி ஒரு நாற்பத்தி எட்டு நாள் எனக்கு பயிற்சி சொல்லி கொடுத்தாரு. பயிற்சி சொல்லி கொடுத்ததும் இல்லாமல் அவர் சில ஆதாரங்களும் எனக்கு கொடுத்தாரு. இந்த kriya யோகத்தினுடைய மிகப்பெரிய மகத்துவம் என்ன, என்னுடைய நன்னடத்தை என்ன, எப்படி கொண்டு போகணும், எப்படி செலுத்தணும், தீட்சைனா என்ன, தீட்சை எப்படி கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய நுணுக்கங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அது மூலிமா இன்றைக்கி எல்லாருக்கும் மக்கள் கொடுக்குறேன். எல்லோரும் நல்லா இருக்கிறாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க. அதனால் இந்த kriya யோகத்தினுடைய மிகப்பெரிய விளக்கம் மௌன சித்தர் தான்.
மக்கள்கிட்ட யோகாசனம் பண்ணுங்க, கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி மட்டும் தான் சொல்கிறாங்களே தவிர, இந்த நீங்கள் சொன்ன இந்த kriya யோகன்ற ஒன்று இருக்குது, இதையும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லவே மாட்டேங்கிறாங்க. விழிப்புணர்வே இல்லை. அது ஏன் நினைக்கிறீங்க? யாராச்சும் மறைச்சு வைக்கிறாங்களா?
அதாவது அதாவது kriya விழிப்புணர்வு வர்றதுக்கு உண்டானது வந்து அதாவது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விளம்பரங்களும் வந்து வெளியே போகிறதுல பல பேர் பல விளம்பரத்தை பண்ணுறதுனால அவங்க கன்ஃபியூஸ் ஆகுது. இப்போ எல்லா யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா kriya யோகம்னு வருது. எல்லா kriya யோகமும் பார்க்கும்போது யாருடைய kriya யோகத்தில் வந்து அந்த பயிற்சி பெற்ற அனுபவங்கள் அதிகமாக இருக்குது, யார் பேசியிருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்மள இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறத பார்த்து நீங்களே முடிவு பண்ணி வரலாம். நம்மள தான் வரணும் இல்லை, அந்த பயிற்சி உண்மையாக பண்ணி யார் தெளிவாக போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தாவே உங்களுக்கே அது புரியும்.
kriya யோகம் பண்ணுறதுக்கு வயது வரம்பு எதுனா இருக்கா?
அதெல்லாம் கிடையாது. ஒரு பன்னெண்டு வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே கிரியாவை எடுக்கலாம்.
அது எந்த மாதிரி நீங்கள் கற்றுக் கொடுப்பீங்க? அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? அது வந்து யோகாசன முறையில் வருமா, மந்திர முறையில் வருமா?
ஐயா சாதாரண ஆசனம் தான், மூச்சு பயிற்சி தான். மூச்சு பயிற்சி மூலயமா உள்ளே போகிறது தான். உள்ளே போய் நம்ம கற்றுக்கிட்டு முறையாக செய்யும்போது ஆன்மா பிரிஞ்சு போகிறத நம்மளால் பார்க்க முடியும். ஆன்மாவோட பயணம் பண்ணி பழகிட்டோம்னா நம்ம என்ன கேட்குறோமோ அதை கொடுக்கும்.
நீங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்க. அப்போ உங்ககிட்ட வந்து முறையாக பயிற்சி எடுத்துக்கிட்டு இருபத்தொரு நாள் கரெக்டாக பண்ணோம்னா நாங்கள் நினச்சது நிறைவேறுமா?
நிச்சயமாக நிறைவேறும். அதுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியும்.
சேலஞ்சா?
சேலஞ்சு.
ஐயா, நீங்கள் நிறைய இடங்களை சொல்லியிருக்கீங்க, கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களுக்கு வந்து kriya யோகம் கற்றுக் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. அதில் என்னென்ன பிரச்சனைக்காக மோஸ்ட்லி உங்ககிட்ட வருவாங்க? அதெல்லாம் உங்களுக்கு சரியாக இருக்கா? ஆதாரம் இருக்கா?
ஐயா இப்போ வந்து சமீபமாக வந்து நம்மகிட்ட பயிற்சி எடுத்தீங்க பெங்களூரு, அவர் கேன்சர் பேஷண்ட்டு. அவர் வந்து கேன்சர் வந்து சென்னையில் வந்து மூணு மாதத்துக்கு முன்னே பயிற்சி எடுத்தார். கேன்சர் பேஷண்ட்டு அவர் எடுத்து மூணு மாதம் கழித்து உடல் ஆரோக்கியமாகி பெங்களூரில் வந்து அவர் என்கிட்ட தீட்சை வாங்கிட்டு எனக்கு உடல் ஆரோக்கியமாகிடுச்சு நன்றி வார்த்தை சொல்லிட்டு பேட்டி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அதுவும் நம்மளுடைய கந்தகுரு யூடியூப் சேனலில் இருக்குது, பார்க்கலாம். ரெண்டாவது வந்து தொழிலில் பெரிய பாதிப்பாகி ஒரு ரெண்டு கோடி ரூபாய் லாஸ் ஆகி வெளியவே வர முடியாதுன்னு வந்த நிலைமையில் விஜயானந்தன்னு சொல்லி ஒரு பையன், அவன் வந்து நம்ம தூத்துக்குடி, இப்போ வந்து கத்தாரில் வேலை செய்கிறாரு. ஒரு மாதத்துக்கு ஆறரை லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாரு. அவர் ஒருத்தர். இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா வெற்றி மகன் சொல்லிட்டு சென்னையில் அவரும் பெரிய பிஸ்னஸ்ஸு எல்லாமே பண்ணி மாந்திரிகம் ஜென்னு இந்த மாதிரி மாந்திரிக விஷயங்கள்லாம் நிறைய பாதிக்கப்பட்டு அவருடைய உடலையே பெரிய பா நோயாக உருவாக்கி அவர் நடக்கவே முடியாத சூழ்நிலை வந்தவர். அவரும் நம்மகிட்ட வந்து இப்போ பயிற்சி எடுத்த பின்னால் உடல் நோயெல்லாம் முற்றிலும் குணமாகி இப்போ நல்ல பிஸ்னஸுக்கு நல்ல ரேஞ்சில் இப்போ போயிட்டுருக்கிறாரு. இந்த மாதிரி அவரும் வீடியோ பேசிக்கிறார், நம்ம யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் யார் இன்னும் நிறைய பேசிக்கிறாங்க, நிறைய சொல்லலாம், சொல்லிகிட்டே இருந்தால் சொல்லிகிட்டே இருக்கலாம். நீங்கள் நிறைய உள்ளே போய் பாருங்கள். மிகப்பெரிய மாற்றங்கள் பண்ணது அவங்களே பேசுறது தெரியும் உங்களுக்கு.
இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த மாதிரி எந்த குடும்பத்துக்கு பில்லி சுனியம் ஏவல் செய்வன வச்சிருக்காங்களோ அதெல்லாம் நம் அந்த குடும்பத்தாளுங்க அந்த கிரியை அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா அதை வந்து முறியடிச்சலாம் அப்படின்னு. இதுக்கு அதுக்கு எப்படியா சம்மந்தம்? ஏன்னா முள்ள முள்ளால தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல.
ஐயா கிரிய kriya யோகம் தாங்க ஐயா முதல் மந்திரமே. அப்புறம் தான் இந்த பில்லி சூனியம்லாம். அதெல்லாம் வந்து அஞ்சு பர்சன்டேஜ்னால் kriya yoga நூறு பர்சன்டேஜ். kriya யோகம் கற்றுருந்தாவே அந்த மந்திரம் நம்மக்கிட்ட வராது. அதுதான் மிகப்பெரிய விஷயமே.
அப்போ எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பில்லி சுனியம் வச்சாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீ ஒரு செய்வனை வச்சு தான் அதை முறியடிக்கணும் அப்படின்றாங்களே.
அப்படிலாம் கிடையாது, அது தவறான கருத்து. நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்பி வரும். அதனால் செய்வனே நீ செஞ்சிட்டீன்னா அதே செய்வனை உனக்கு திரும்பி வரும். அதனால் செய்வனைங்கிறது நிச்சயமாக ஆகாது. நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே kriya யோகத்தை கற்றுக்கிட்டாவே நம்மகிட்ட இந்த பில்லி சூனியம் மந்திரமெல்லாம் நம்மகிட்ட இருந்து வேலை செய்யாது.
அருமையான விஷயமாச்சே. ஸோ மக்களே, ஒரு அருமையான விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை உங்களுக்கோ இந்த பில்லி சூனியம் ஏவல் செய்வன இந்த மாதிரி விஷயங்கள் வச்சிருக்காங்கன்னா பதிலுக்கு நாமளும் அவங்களுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. அது உங்களுக்கும் ஒரு பாவத்தை ஏற்படுத்தும். அதுக்கு பதிலாக கிரியா யோகத்தை கற்றுக்கிட்டா உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு இருக்காங்க.
நிச்சயமாக
சூப்பர்.
நிச்சயமாக கண்டிப்பாக வந்து கற்றுக்குங்க.
இதுக்காகவே வந்து கற்றுக்கலாங்க.
மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்கலாம், ஆனந்தமாக இருக்கலாம், சந்தோஷம்.
மக்களே, இவ்வளோ காலங்களா நம்ம சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை சொல்லிட்டு நோய் பிரச்சனை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். எங்கேயுமே தீர்வு கிடைச்சிருக்காது. அவ்வளோ தூரம்லாம் நீங்கள் அலைய வேண்டாம். ஒரே ஒரு நாள் எங்கள் பயிற்சியை எடுத்துக்கிட்டு கிரியா யோகத்தை கற்றுக்கிட்டிங்கன்னா எல்லாமே சரியாக போயிடும். இதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு குருஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ கந்தகுரு ஃபவுண்டேஷன் அவங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஒரே நாள் கிரியா யோகத்தை கற்றுக்கிட்டு ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருங்க. ரொம்ப நன்றி.
கந்தகுரு ஃபவுண்டேஷன் நடத்தும் மகாகிரியா யோகம் முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை பயிற்சி ஈரோட்டில் ஜூன் பதினாறாம் தேதி காலை ஏழு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள போன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முன்பதிவு அவசியம்.